அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல் பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடே நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அன்னங்கள் நடைபயிலும் வயல்களை உடையது ஸ்ரீவில்லிபுத்தூர். அவ்வூரில் அவதரித்தவள் ஸ்ரீ ஆண்டாள். அவள் அருளிச் செய்த திருப்பாவை என்ற இந்த பாடல் தொகுப்பை இனிய இசையுடன் பாடி திருவரங்கநாதனுக்கு பாமாலை சூட்டினாள். நல்ல மணமிக்க மலர்களால் அமைந்த பூமாலையையும் திருவரங்கற்குச் சூட்டி மகிழ்ந்தாள். அவள் சூடிக் கொடுத்த நாச்சியார் மட்டுமல்ல, பாடிக் கொடுத்த நாச்சியாரும் கூட. நாம் என்றும் அவள் புகழ் பாடுவோமாக. சூடிக் கொடுத்தாள் என்று புகழ்பெற்ற ஆண்டாள் அன்னையே, பழமையான பாவை நோன்பை திருப்பாவையெனும் பாடல் நோன்பாகவே ஆக்கிய பல வளையல்களை அணிந்த கோதை பிராட்டியே, திருவேங்கடத்து எம்பெருமானுக்கு என்னை வாழ்க்கைப்படுத்த வேண்டும் என்று நீ வேண்டியதை நாங்கள் என்றும் மீறாதிருக்கும்படி அருள் செய்ய வேண்டும் கோதையே.